இயக்குனர் கார்த்திக் யோகி இயக்கத்தில் இயக்குனர் டி ஜி விஸ்வ பிரசாத் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் வடக்குப்பட்டி ராமசாமி. இதில் சந்தானம், மேகா ஆகாஷ், எம் எஸ் பாஸ்கர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். வடக்குப்பட்டி ராமசாமி படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சந்தானம் சார் ஒரு எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அங்கேருந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன் அவரை பார்த்து. ஸோ சார் வந்து இன்னைக்கு அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேட்டால் சத்தியமாக சார் கிடையவே கிடையாது. உங்களை யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது சார், அதான் உண்மை. உண்மையை சொல்லலாம், நேற்று நைட்டு கூட நான் உங்களோட படங்கள் பழைய வீடியோஸ் நீங்கள் பண்ணுறத அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் தூங்குறேன். உண்மையிலேயே அதுதான் அவ்வளோ பெரிய ஒரு இதாக இருந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் என்றைக்குமே லெஜண்ட் மாதிரி தான் உங்களை நாங்கள் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா உங்களோட ஒர்க்ஸ் அவ்வளோ, ஏன்னா ஒர்க்கை கூட விட்டுருங்க, இன்னைக்கு இப்போவே பாருங்க இந்த செகண்ட் ஸ்டேஜ்லேயே வந்து அவ்வளோ கவுண்டர்ஸ் கொடுக்குறாரு, அத்தனை பேருக்கு சிரிக்கிற வைக்கிறங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. So thank you sir, thank you for the industry. நீங்கள் இந்த இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய வரமாக நாங்கள் பார்க்குறோம்.
ஐயோ, ரொம்ப பெரிய வார்த்தை சொல்கிறீங்க அஸ்வின். Thanks thanks. உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னும் கலக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. உங்களோட சேர்ந்துலாம் நான் நடிக்கணும், நானும் அதை ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக சேர்ந்து பண்ணுவோம். Thanks thanks Ashwin.
Sir, நான் ஒரு விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். நான் நிறைய ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷன் என் படம் வேற படம்லாம் பார்த்துருக்கேன், அட்டெண்ட் ஆயிருக்கேன். ஹீரோ அங்கே உட்காருவார், லாஸ்ட்ல வந்து ஹோஸ்ட் கூப்பிட்டா ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு போயிடுவார். பட் சந்தானம் சார் அப்படி இல்லை. அவங்களே வந்து பிகினிங்ல அங்கே அவங்க எப்படி வந்து ஒரு ஹோஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களோ, இன்னைக்கு அவங்க படத்திலே வந்து அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இங்கே நின்று ஸ்டார்ட்லேருந்து அவங்க ஹோஸ்ட் பண்றாங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்தப்ப நான் ஷாக் ஆயிட்டேன், நான் என்ன லேட் பண்ணிட்டேன்னா ஹீரோ ஸ்பீச் ஸ்டார்ட் ஆச்சான்னு சொல்லிட்டு. ஆனா இல்ல, ஓ சாரே ஹோஸ்ட் பண்றாங்களா, சரி அப்ப நம்ம டைம் தான் வந்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப பட் பார்த்து எனக்கு ரொம்ப I don't felt very happy. இந்த ஸ்தாய்க்கு வந்ததுக்கு அப்புறமும் அவ்வளோ ஹம்பிளா வந்து அவங்களே வந்து ஹோஸ்ட் பண்றாங்க வித்தவுட் ஃபர்கெட்டிங் his ரூட்ஸ்னு சொல்லிட்டு.
Thanks thanks
It's very inspiring sir. Thank you, thank you, thank you sir.
thank you thank you thanks.
And அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் சார். நீங்கள் வந்தோன்னே சொன்னீங்க சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் கிடைக்குமா சார்? நீங்கள் படமே பண்ணலனாலும் அங்கே இருக்கிறவங்க என்றைக்குமே இருப்பாங்க சார். அதான் சார் உண்மை. என்றைக்குமே ஒரு ஹீரோ வரதை விட நீங்கள் வரும்போதே அப்போவே சொல்கிறீங்க, ஃபர்ஸ்ட் கமெடியனாக இருக்கும்போதே ஹீரோ தாண்டி நீங்கள் அப்போவே போயிட்டீங்க சார், எங்களை எங்கேயோ போயிட்டீங்க சார். நீங்கள் அந்த வார்த்தை சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் நடிக்கலைனாலும் உங்களோட உங்களோட வீடியோஸ் என்றைக்குமே அது ட்ரெண்டிங்கில் தான் சார் இருக்கும், அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது sir. And production People's Media Vishwa car, தமிழில் நமக்கு பெருசாக தெரியாது, பட் தெலுங்குல வந்து ரொம்ப பெரிய படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அடுத்த பிரபாசரோட படமும் அவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க தமிழில் வர்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். கண்டிப்பாக இண்டஸ்ட்ரிக்கு வந்து ரொம்ப நன்றி sir, thank you so much. And Natti sir, thank you for inviting me. So அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இங்கே கொண்டு வந்து இங்கே ஹோப் கொடுத்து, அண்ட் சந்தானம் சார் சந்தானம் சார் இங்கே ஒரு கொடுத்து பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டமாக ஒன்று கொடுத்துருக்கீங்க. விஷுவல்ஸ் பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அண்ட் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க. Thank you so much.